லூக்கா 11வது அதிகாரம் 2வது வசனம். லூக்கா 11.
அதற்கு அவர், நீங்கள் ஜெபம் பண்ணும்போது பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக.
இன்றைக்கு நம்ம அடுத்த பகுதியா பார்க்க போகிறோம். உம்முடைய சித்தம், உம்முடைய சித்தம் என்ன பண்ணப்படட்டும், பூமியில செய்யப்படட்டும். மேக்சிமம் இந்த காரியத்தை பத்தி நமக்கு தெரியும். பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல பூமியில என்ன பண்ணட்டும், செய்யப்படட்டும். பூமியில அப்படிங்கும் பொழுது எதை குறிக்குது? இப்ப யார் இந்த விண்ணப்பத்தை ஜெபம் பண்றாங்களோ அவங்க வாழ்க்கையில என்ன உண்டாகணும்னா ஆண்டவருடைய சித்தம். சித்தம் அதை நல்லா வாசிக்கணும். சித்தம் செய்யப்படுவதாக. சித்தம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆண்டவர் ஒரு விருப்பம் வச்சிருப்பாரு. அந்த விருப்பம் என்ன பண்ணட்டும், நிறைவேறட்டும். என் வாழ்க்கையில இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில இருந்தாலும் சரி, அந்த விருப்பம் என்ன பண்ணட்டும், நிறைவேறட்டும். அப்போ தேவன் நம்மகிட்ட எதிர்பார்க்கிற ஒரு காரியம், அவர் விரும்புறது நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணணும், நடக்கணும். அப்போ இந்த சித்தத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கிறோம், சித்தத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கிறோம், என்ன மாதிரி சித்தம் பைபிள்ல இருக்குது, அதை குறித்து தான் என்ன பண்ண போறோம், அறிந்து கொள்ள போறோம். இப்ப இயேசுடைய சித்தம் என்ன? பூமியில இருக்கிற சகல ஜாதிகளும் என்ன பண்ணணும், ரட்சிக்கப்படணும். அதான் நல்லா இந்த வார்த்தையை கவனிக்கணும். இங்க என்ன போட்டு யாருகிட்ட ஜெபம் பண்றதா போட்டிருக்கோம்னா, பரமண்டங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. அப்போ இந்த ஜெபம் எங்க நேர் போற மாதிரி இருக்கும்னா, பரலோகத்துல இருக்கிற பிதா கிட்ட போறது போல இருக்கும் இந்த ஜெபம். அப்போ பரமண்டல இருக்கிற எங்கள் பிதாவே. அப்ப இந்த வார்த்தைக்கு நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு இது, பிதாவுக்கு ஒரு சித்தம் உண்டு. இதை பைபிள்ல என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, தீமோத்தேயுல போட்டிருக்கு, எல்லா மனுஷர் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். அப்போ இது அவருடைய ஒரு சித்தம், அவருடைய வாழ்க்கையில இருக்கிற ஒரு சித்தம். அப்ப இதுல சொல்லப்பட்டிருக்கு எல்லா மனுஷர்களும். அப்போ நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டுட்டேன், இயேசுக்குள்ள வந்துட்டேன். இப்போ வந்த என்ன குறிச்சு ஒரு சித்தம் இருக்கும். எனக்கு என்ன இருக்குன்னா, எனக்கு படிப்பறிவே கிடையாது. அப்ப என்ன வச்சு அவர் என்ன சித்தத்தை நிறைவேற்றுவார்? ஒருத்தன் படிப்பறிவு இருந்தாவாது அவனை 4 பேர்ட்ட பேச விடுவாரு. படிப்பறிவே இல்லையே, இவனை கொண்டு என்ன செய்ய முடியும் ஏசப்பாவுக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் ஒருத்தன் சித்தம் செய்ய விரும்பிட்டா அவனுக்கு திறமையே இல்லாட்டாலும் திறமையை கொடுப்பாரு. அது வரைக்கும் அவன் பலகீனம், அவனுக்கு நிறைய வியாதி இருக்கும், நிறைய போராட்டம் இருக்கும், பிரச்சனை இருக்கும், கடன் இருக்கும். ஆனா ஏசப்பா நான் உமக்கு பிரியமா வாழணும், உம்முடைய சித்தம் செய்யணும்னு சொல்லி ஒருத்தர் விரும்பிச்சா உடனே அவனுக்கு என்ன கொடுத்துருவாருன்னா நல்ல பலனை கொடுப்பாரு, நல்ல சுகபலனை கொடுப்பாரு, நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பாரு, தேவ தயவை கொடுப்பாரு. அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, சித்தம் என்பது அவர் விரும்புறதை செய்ய ஆரம்பிச்சுட்டா இவன் வாழ்க்கையில நிறைய ஆசீர்வாதம் வந்துடும். அப்போ ஒரு மனிதனுடைய சித்தம் என்கிற முதல் பகுதியே அவனுக்கு சித்தம் செய்ய போறவன ஆண்டவர் ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிருவார். அப்ப இங்க வந்திருக்கிற இன்னைக்கு உங்க ஒவ்வொருவரையும் கவனிக்கணும். நீங்க சித்தம் செய்ய ஆயத்தப்படுறீங்களா? சித்தம் செய்ய நமக்கு இன்னைக்கு பல தேவைகள், பல நெருக்கங்கள், பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும். டெய்லி ஏதாவது ஒரு கஷ்டம் பாடுன்னு அனுபவிச்சுட்டே இருப்போம். இதுக்கு நடுவுல இயேசுவுக்கு பிரியமா நடக்கணும். நம்ம ஜெப வாழ்க்கை கரெக்டா இருக்கணும், பைபிள் வசனம் கரெக்டா இருக்கணும், பரிசுத்தம் கரெக்டா இருக்கணும். இதெல்லாமே சித்தம். ஆண்டவர் என்னையும் குறித்து என்ன விரும்புகிறார்? சித்தத்தை விரும்புகிறார். அப்ப இந்த சித்தம் செய்யறதுக்கு ஒரு மனிதன் முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது, அதற்கு நேர்த்தியா நடக்கும் பொழுது அவங்களுடைய எல்லா சூழ்நிலையும் என்ன பண்றது? ஆசீர்வதிக்கப்படுது. ஆகையால் நம்மளும் என்ன பண்ணணும்? சித்தம் செய்யணும். சித்தம் செய்யும் பொழுது கர்த்தர் நம்மளையும் என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார்.